அண்மை செய்தி. அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கேட்டு பாமக மகளிரணி தடையை மீறி தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பாமக போராட்டம் நடத்த போலீசார் அனுமதி மறுத்த நிலையில் தற்போது பாமகவினர் தடையை மீறி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பாமக போராட்டம் நடத்த போலீசார் அனுமதி மறுத்த நிலையில் தற்போது தடையை மீறி பாமகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பாமக போராட்டம் நடத்த போலீசார் தடை விதித்திருந்த நிலையில் தற்போது தடையை மீறி பாமகவினர் சென்னை வள்ளுவர் கோட்டம் பகுதியில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கேட்டு பாமக மகளிர் அணி தடையை மீறி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் லாவண்யா இணைப்பில் இருக்கிறார். லாவண்யா, இது குறித்த விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம் வருணியா. இன்று சென்னை வள்ளுவர் கோட்டம் பகுதியில் பாமகவினுடைய மகளிர் அணி சார்பாக அண்ணா பல்கலைக்கழகத்தில் கடந்த 23ஆம் தேதி மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதனை கண்டித்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதற்கு காவல்துறை முற்றிலுமாக அனுமதி மறுத்துள்ளது. இந்த பகுதியை பார்த்தீர்கள் என்றால் ஒரு 300க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். காலை முதற்கொண்டே அவர்கள் இந்த பகுதியில் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். போராடுவதற்கு வந்திருந்த பாமகவினுடைய மகளிர் அணியினரை போராட விடாமல் தடுத்து, அவர்களை எந்தவித கோஷமும் எழுப்ப விடாமல் தடுத்து, அந்த போராட்டத்திற்கு தலைமை தாங்கி கொண்டிருக்கக்கூடிய சௌமியா அன்புமணியையும் கைது செய்து அவர்கள் காவல்துறையினர் அந்த வாகனத்தில் ஏற்றி சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த பகுதியுடைய நிலவரத்தை பார்த்தீர்கள் என்றால் மிகுந்த ஒரு பதற்றமான ஒரு நிலவரமாகத்தான் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக பாமகவினுடைய மகளிர் அணியினர் குறிப்பிடக்கூடிய அந்த சில வாக்கியங்களை நாம் உற்று நோக்க வேண்டும். இப்பொழுது தமிழகத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த திமுக ஆட்சி என்பது ஒரு ஆக்டோபஸ் ஆட்சி. அது மக்களினுடைய மாணவிகளினுடைய மானத்தை உறிஞ்சு கொண்டிருக்கிறது என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வன்மையான கண்டனங்களை எல்லாம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு மாநிலம் என்றால் எதிர்கட்சியினர் இருப்பார்கள். எதிர்கட்சியினர் சுதந்திரமாக போராட அந்தந்த மாநிலம் உரிமை உள்ளது. ஆனால் தொடர்ந்து இந்த சம்பவங்களை எல்லாம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்காக போராடக்கூடிய எதிர்கட்சியினர் அனைவரையுமே முடக்கக்கூடிய ஒரு வேளையிலே, அவர்களுடைய போராட்டத்தை மறுக்கக்கூடிய ஒரு வேளையிலே இந்த திமுக அரசானது ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. அவர்கள் காவல்துறை அதிகாரிகளை தங்களுடைய ஏவல் துறைகளாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என பல்வேறு தரப்பினர் கருத்து தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஏனென்றால் தொடர்ந்து எதிர்கட்சிகளினுடைய போராட்டங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இதுவே மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக தமிழகம் முழுவதுமே இருக்கிறது. சமூக நீதி பேசிக்கொண்டு, சமத்துவம் பேசிக்கொண்டு, அனைவருக்கும் உரிமை இருக்கிறது என்பதனை மட்டுமே பேசிக்கொண்டு ஒரு விளம்பரத்திற்காக மட்டுமே இந்த திமுக அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் அவர்களினுடைய அந்த நலன் என்பது தன்னலத்திற்காக மட்டுமே இருக்கிறது, மக்களினுடைய பொது நலத்திற்காக இல்லை என்பது இந்த சம்பவங்கள் அனைத்துமே ஒரு வெட்ட வெளிச்சமாக காண்பித்துக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து பாமகவினுடைய மகளிர் அணியினர் கைது செய்யப்பட்டு அந்த செல்லக்கூடிய அந்த காட்சிகளை எல்லாம் நம்மால் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து காவல்துறை எந்த போராட்டத்திற்குமே அனுமதி வழங்காமல் மறுத்து கொண்டிருப்பது மிகப்பெரிய கண்டன அலைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. வருண்யா.
லாவண்யா, தற்போது பாமகவின் முக்கிய நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதுகுறித்து தொண்டர்கள், முக்கிய நிர்வாகிகள் அங்க என்ன சொல்றாங்க?
அவர்களுடைய தொண்டர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருக்கிறது. ஏனென்று கேட்டால் ஒரு மாணவி பாதிக்கப்பட்டிருக்கிறார். ஒரு 19 வயது நிரம்பிய ஒரு மாணவி இவ்வளவு கொடூரமாக பாதிக்கப்பட்டது என்பது தமிழகம் முழுவதுமே மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தி இருந்தது. பெற்றோர்கள் அனைவருமே தங்களுடைய பிள்ளைகளை கல்லூரிக்கு அனுப்பவே பயப்படும் அளவிற்கு இந்த சம்பவம் இருந்தது. உளவியல் ரீதியாகவே அந்த பெண் எவ்வளவு பாதிப்புக்கு உள்ளாகி இருப்பார் என்று அவருடைய இடத்திலிருந்து பல்வேறு தரப்பினர் தங்களுடைய கருத்துக்களையும் தங்களுடைய கவலைகளையும் பதிவு செய்த வண்ணம் இருக்கிறார்கள். அந்த வகையிலே அவர்களுக்கு நீதி கேட்டு எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சியிலும் இருக்கக்கூடிய அந்த மகளிர் அணியினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதே போலத்தான் பாமகவிலும் அந்த மகளிர் அணியை சேர்ந்தவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதை தலைமை தாங்கி இருக்கக்கூடிய சௌமியா அன்புமணியை கைது செய்திருப்பது என்பது மிகுந்த கண்டனத்திற்கு உரியது என பாமக தரப்பில் கருத்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவரை போராட விடாமல், ஒரு கோஷங்களை கூட எழுப்ப விடாமல் கைது செய்வது என்பது ஒரு ஜனநாயகத்திற்கு புறம்பானது, எதேச்சதிகார மனநிலையுடையது என பாமகவினர் கருத்து தெரிவிக்கிறார்கள். வர்ணியா.
லாவண்யா, விவரங்களுக்கு நன்றி.